வணக்கம். ஆண்டாள் எனும் ஆளுமை. மார்கழி மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் ஆண்டாளை நினைக்காம நம்மளால இருக்கவே முடியாது. கண்ணனையே தன் கணவனாக கருதி அவன் மேல காதல் மழை பொழிஞ்சு உருகி நிறைவா கண்ணனையே சென்றடைஞ்சவ ஆண்டாள். ஆண்டாள் ஒரு பக்தை, ஆழ்வார் இந்த மாதிரின்னு பார்க்கறத விட ஒரு பெண்ணா ஒரு ரெவல்யூஷனரி தாட் அவங்களோடது, ப்ளஸ் நினைச்சதை சாதிச்ச அந்த ஒரு பர்சிவியரன்ஸ்ன்னு சொல்லலாமா? ஸோ ஆண்டாளை பற்றி நம்ம இன்னும் நிறைய பேசுறதுக்கு முன்னாடி, யார் அவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பெரியாழ்வாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் விஷ்ணு சித்தர். இவர் தான் பின்னால பெரியாழ்வார் அப்படின்னு பெருமையோடு அழைக்கப்பட்டார். விஷ்ணு சித்தருக்கு வாழ்க்கையில ஒரே லட்சியம்தான், பெருமாளுக்கு தொண்டு செய்யணும், பெருமாளுக்கு தொண்டு செய்யணும், அவ்வளவுதான் அவரோட ஆசை. ஸோ அதுக்காக என்ன பண்றாரு, கோயிலுக்கு பக்கத்துல ஒரு நந்தவனம் அமைச்சு அதுல பல பூ செடிகளை நட்டு வைக்கிறாரு. ஸோ அதிலிருந்து டெய்லி ஃப்ரெஷ்ஷான மலர்களை பறிச்சு அதை ஒரு மாலையா தொடுத்து பெருமாளுக்கு அணிவிக்கணும் அப்படின்றது அவருடைய ஆசை. அதையே செஞ்சுட்டு வர்றாரு. இதுக்கு இடையில மதுரையை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய வல்லபதேவன் அப்படின்ற அரசருக்கு ஒரு நாள் இரவுல சோதனைக்காக, உங்களுக்கு தெரியும்ல, ராஜானா மாறு வேஷத்துல நகர்வலம் போவாங்க, ஜனங்க என்ன எப்படி இருக்காங்க அதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் போகும்போது ஒருத்தரை சந்திக்கிறாரு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சில வார்த்தைகள் சொல்றாரு. ராஜாவை ரொம்பவே யோசிக்க வைக்குது. ஒரு மனுஷன் பகல்ல உழைத்தால்தான் இரவுல தன்னுடைய குடும்பத்தோட மகிழ்ச்சியா வாழ முடியும். அதே மாதிரி வருஷத்துல 8 மாசம் உழைச்சி சேமிச்சாதான் திரும்ப மழைக்காலமாகிய 4 மாசத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லாம வாழ முடியும். இளமை பருவத்துல உழைச்சி சேமிச்சாதான் முதுமை காலத்துல நிம்மதியா வாழ முடியும். இதே போல ஒரு மனுஷன் இந்த பிறவியில கடவுளை பற்றி தெரிந்து கொண்டும் கடவுளை நினைத்து கொண்டும் வாழ்ந்தாதான் அவனால இந்த பிறவிக்கு பிறகு கூட மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இந்த 4வது ஹைலைட்டட் பாயிண்ட் நம்ம ராஜாவை யோசிக்க வைக்குது. ஸோ அப்படி நான் இந்த பிறவிக்கு பிறகும் மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா அந்த கடவுள் யாரு, அவரை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ராஜாவுக்கு ஒரு யோசனை.
இதை போய் அவருடைய அரசவையில இருக்கக்கூடிய செல்வ நம்பி அப்படின்ற தன்னுடைய குரு கிட்ட இதை பத்தி பேசும்போது, சரி வா, நம்ம மக்கள்கிட்டயே இந்த கேள்வியை கொண்டு போவோம், அவங்களே இதுக்கான பதிலை கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை ஒரு போட்டி மாதிரி அறிவிக்கிறாங்க. ஸோ இதை யாரு கரெக்டான பதில் சொல்றாங்க எங்களுக்கு தெரிய செய்யறாங்களோ அவங்களுக்கு ஒரு பொற்கிழிய பரிசா கொடுக்கறதா சொல்றாங்க. எவ்வளோ எவ்வளவோ வேத குருக்கள் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து எதோ ட்ரை பண்றாங்க, சொல்றாங்க. ஆனா பொற்கிழி அசையவே இல்லை. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாரு இவங்களுடைய சந்தேகங்களை ரொம்ப துல்லியமா கிளியர் பண்றாங்களோ அவங்களுக்காக மேல கட்டி இருக்கக்கூடிய அந்த பொற்கிழியானது தானாகவே கீழே வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ எவ்வளவோ வித்தகர்கள் ட்ரை பண்ணியும் அது கீழே வரவே இல்லை. மன்னருடைய சந்தேகங்களும் தீரல. அப்போதான் நம்ம பெருமாள் விஷ்ணு சித்தரோட கனவுல வந்து, நாளைக்கு நீ போற, அவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ற, பொற்கிழிய வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லிடுறாரு. ஐயா சாமி, நான் வேதம் எதுவும் கற்கல, அங்க போற அளவுக்கு எனக்கு தைரியமோ நம்பிக்கையோ இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்னங்க? ஆமா, கிட்டத்தட்ட நம்ம தருமி கதை மாதிரி தான். தருமிக்கு பொற்கிழிய கொடுக்கறதுக்காக சிவபெருமான் ஆடின திருவிளையாடல் மாதிரி இங்க நம்ம பெருமாள் பெரியாழ்வாரா விஷ்ணு சித்தரை எப்படி ஆக்குனாருன்ற கதை தான் இது. ஸோ மறுநாள் விஷ்ணு சித்தர் பெருமாளுடைய ஆக்ஞையின் பேர்ல அரசவைக்கு போறாரு. செல்வ நம்பியும் அரசர் வல்லபதேவனும் ஏதேதோ கேள்விகள் எல்லாம் கேட்குறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி ஸ்ரீமன் நாராயணே முழுமுதற் கடவுள் அப்படின்றத எல்லாரும் உணர்றபடி எடுத்து சொல்றார் விஷ்ணு சித்தர். விஷ்ணு சித்தர் இல்ல, அவருடைய உருவத்துல விஷ்ணுவே வந்து சொல்றாரு. ஸோ அவர் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லி சொல்லி அந்த சந்தேகங்களை களைய தீர்த்து வைக்க தீர்த்து வைக்க பொற்கிழி கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி அவர்கிட்ட வருது. ஸோ ஃபைனலா அவங்களுடைய எல்லா சந்தேகங்களும் தீர்ந்ததும் அந்த பொற்கிழியை அவருக்கு மனதார சந்தோஷமா அரசரும் செல்வ நம்பியாரும் கொடுத்து விஷ்ணு சித்தருக்கு பட்டர்பிரான் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்து யானை மேல ஏத்தி ஊர்வலமா அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து மனமகிழ்ந்து ஒரு உச்ச நிலையில இருக்கக்கூடிய விஷ்ணு சித்தர், அதாவது நம்ம பெரியாழ்வார் அப்ப பாடக்கூடிய பாடல் தான் திருப்பல்லாண்டு.
அப்போதான் நம்ம பெருமாள் விஷ்ணு சித்தரோட கனவுல வந்து, நாளைக்கு நீ போற, அவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்ற, 4000 திவ்ய பிரபந்தத்துல இடம்பெற்றிருக்கு.
இந்த திருப்பல்லாண்டு பொற்கிழிய வாங்கிட்டு வர அப்படின்னு சொல்லிடுறாரு. ஐயா சாமி, நான் வேதம் எதுவும் கற்கல, அங்க போற அளவுக்கு எனக்கு தைரியமோ நம்பிக்கையோ இல்லை அப்படின்னு சொல்றாரு. என்னங்க? ஆமா, கிட்டத்தட்ட நம்ம தருமி கதை மாதிரி தான். தருமிக்கு பொற்கிழிய கொடுக்கறதுக்காக சிவபெருமான் ஆடின திருவிளையாடல் மாதிரி இங்க நம்ம பெருமாள் பெரியாழ்வாரா விஷ்ணு சித்தரை எப்படி ஆக்குனாருன்ற கதை தான் இது.
ஸோ மறுநாள் விஷ்ணு சித்தர் பெருமாளுடைய ஆக்ஞையின் பேர்ல அரசவைக்கு போறாரு. செல்வ நம்பியும் அரசர் வல்லபதேவனும் ஏதேதோ கேள்விகள் எல்லாம் கேட்குறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி ஸ்ரீமன் நாராயணே முழுமுதற் கடவுள் அப்படின்றத எல்லாரும் உணர்றபடி எடுத்து சொல்றார் விஷ்ணு சித்தர். விஷ்ணு சித்தர் இல்ல, அவருடைய உருவத்துல விஷ்ணுவே வந்து சொல்றாரு. ஸோ அவர் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லி சொல்லி அந்த சந்தேகங்களை களைய தீர்த்து வைக்க தீர்த்து வைக்க பொற்கிழி கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி அவர்கிட்ட வருது. ஸோ ஃபைனலாக அவங்களுடைய எல்லா சந்தேகங்களும் தீர்ந்ததும் அந்த பொற்கிழியை அவருக்கு மனதார சந்தோஷமா அரசரும் செல்வ நம்பியாரும் கொடுத்து விஷ்ணு சித்தருக்கு பட்டர்பிரான் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்து யானை மேலே ஏற்றி ஊர்வலமா அனுப்பி வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து மனமகிழ்ந்து ஒரு உச்ச நிலையில இருக்கக்கூடிய விஷ்ணு சித்தர், அதாவது நம்ம பெரியாழ்வார், அப்ப பாடக்கூடிய பாடல் தான் திருப்பல்லாண்டு. இந்த திருப்பல்லாண்டு 4000 திவ்ய பிரபந்தத்துல இடம்பெற்றிருக்கு.
அதென்ன திருப்பல்லாண்டு? பெரியவங்க காலில் நம்ம விழும்போது மகிழ்ச்சியோட நூறாண்டு எல்லா வளங்களும் பெற்று சந்தோஷமா வாழணும், இந்த மாதிரிலாம் வாழ்த்துவாங்க இல்லையா? அதே மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நீ நல்லபடியா வாழணும், நீ நல்லபடியா வாழ்ந்தாதானே இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களும் நல்லபடியா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கடவுளையே வாழ்த்தின ஒரு விசித்திரமான பக்தர் தான் நம்ம பெரியாழ்வார். என்னது கடவுளை மனுஷன் வாழ்த்துறதா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, கடவுளை ஏதோ ஒரு உயரத்துல ஒரு அளப்பரிய சக்தியா பார்த்து அதை பார்த்து ஒரு பயத்தோட வரக்கூடிய பக்தியை விடவும் தன்னோட ஒருத்தனா, தனக்குள்ள ஒருத்தனா, தன் குழந்தையாக கூட பாவிக்கக்கூடிய ஒரு காதல், அன்பு, எல்லை கடந்த பேரன்பு, அதுதான் பக்தியா இருக்கணும் இல்லைங்களா? இத முன்னால அந்த காலத்திலேயே செஞ்சு காட்டினவர் தான் பெரியாழ்வார். இது மட்டும் இல்லாம பெரியாழ்வார் திருமொழி அப்படிங்கிற பாடல் 4000 திவ்ய பிரபந்தத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பாடல் பிள்ளைத்தமிழ் அப்படின்ற தமிழ் இலக்கிய வகைக்கு ஒரு முன்னோடியாக கூட பார்க்கப்படுது. கண்ணனை யசோதை எப்படியெல்லாம் பார்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்திருப்பாளோ அந்த யசோதையாக தன்னை பாவிச்சு கண்ணனுடைய குழந்தை பருவத்துல அவனை பார்த்து ரசிச்சு அவன் எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தான், தவழ்ந்தான், புரண்டாங்கிறதெல்லாம் ரசிச்சு ரசிச்சு எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள் தொகுப்பு தான் பெரியாழ்வார் திருமொழி. ஸோ இப்படி கடவுளை குழந்தையா பாவிச்சு கடவுளையே திருப்பல்லாண்டு பாடி வாழ்த்துன பெரியாழ்வாருடைய நந்தவனத்துல ஒரு பெண் குழந்தை கிடைக்கிறது. அந்த பெண் குழந்தையை எடுத்து பெரியாழ்வார் தன் மகளாக வளர்க்கிறார்.
அந்த பெண் குழந்தை தான் ஆண்டாள் பூங்கோதை. ஸோ ஆண்டாளை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நாளைக்கு எபிசோடில். அதென்ன திருப்பல்லாண்டு? பெரியவங்க காலில் நம்ம விழும்போது மகிழ்ச்சியோட நூறாண்டு எல்லா வளங்களும் பெற்று சந்தோஷமாக வாழணும், இந்த மாதிரிலாம் வாழ்த்துவாங்க இல்லையா? அதே மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நீ நல்லபடியாக வாழணும், நீ நல்லபடியாக வாழ்ந்தாதானே இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் நல்லபடியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கடவுளையே வாழ்த்தின ஒரு விசித்திரமான பக்தர் தான் நம்ம பெரியாழ்வார். என்னது கடவுளை மனுஷன் வாழ்த்துறதா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, கடவுளை ஏதோ ஒரு உயரத்துல ஒரு அளப்பரிய சக்தியா பார்த்து அதை பார்த்து ஒரு பயத்தோட வரக்கூடிய பக்தியை விடவும் தன்னோட ஒருத்தனா, தனக்குள்ள ஒருத்தனா, தன் குழந்தையாக கூட பாவிக்கக்கூடிய ஒரு காதல் அன்பு, எல்லை கடந்த பேரன்பு, அதுதான் பக்தியா இருக்கணும் இல்லைங்களா? இதை முன்னால அந்த காலத்திலேயே செஞ்சு காட்டினவர் தான் பெரியாழ்வார். இது மட்டும் இல்லாம பெரியாழ்வார் திருமொழி அப்படிங்கிற பாடல் 4000 திவ்ய பிரபந்தத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பாடல் பிள்ளைத்தமிழ் அப்படின்ற தமிழ் இலக்கிய வகைக்கு ஒரு முன்னோடியாக கூட பார்க்கப்படுது. கண்ணனை யசோதை எப்படியெல்லாம் பார்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்திருப்பாளோ அந்த யசோதையாக தன்னை பாவிச்சு கண்ணனுடைய குழந்தை பருவத்துல அவனை பார்த்து ரசிச்சு அவன் எப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தான், தவழ்ந்தான், புரண்டாங்கிறதெல்லாம் ரசிச்சு ரசிச்சு எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள் தொகுப்பு தான் பெரியாழ்வார் திருமொழி. ஸோ இப்படி கடவுளை குழந்தையா பாவிச்சு கடவுளையே திருப்பல்லாண்டு பாடி வாழ்த்துன பெரியாழ்வாருடைய நந்தவனத்துல ஒரு பெண் குழந்தை கிடைக்கிறது. அந்த பெண் குழந்தையை எடுத்து பெரியாழ்வார் தன் மகளாக வளர்க்கிறார். அந்த பெண் குழந்தை தான் ஆண்டாள் பூங்கோதை. ஸோ ஆண்டாளை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் நாளைக்கு எபிசோடில்.